வணக்கம். மீனவர்களுக்கும் மீனவ பெருமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த குளிர்விப்பு அமைப்பு, கூலிங் சிஸ்டம், அதில் என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க, ஸோ அதனால் மீனவர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதனால் வரக்கூடிய தீமைகள் என்ன. முதல்ல இந்த குளிரூட்டும் அமைப்பில் நீங்கள் இதில் ஒரு டேங்க் பார்க்குறீங்க, இதுதான் ஃப்ரெஷ் வாட்டர் டேங்க். இதில் தான் நல்ல தண்ணியை இதை இது வழியாக ஃபில் பண்ணணும். இந்த நல்ல தண்ணி எதுக்கு இங்கே இருக்குது அப்படின்னா, என்ஜினுக்குள்ளே கூல் பண்ணுறதுக்கு பிளாக்குள்ளே போகிறது எதுன்னா இந்த நல்ல தண்ணி தான், ஃப்ரெஷ் வாட்டர். உப்பு தண்ணி போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னா, உள்ளே போகும்போது அந்த உப்பு தண்ணி என்ன ஆகும், உள்ளே வாட்டர் கேலரி சின்ன சின்ன ஓட்டையாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு ஒரு ஒவ்வொரு சிலிண்டருக்கும் ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், அது உள்ளே தண்ணி போயிட்டு வரும். அப்புறம் உப்பு தண்ணி அந்த இடத்துல போட்டிருந்தோம்னா என்ன ஆயிரும் அப்படின்னா, உப்பு தண்ணி என்ன பண்ணும், கரை பிடிக்கிறதுக்கு, நம்ம துரு பிடிக்கிறதுக்கான எல்லா விதமான கார ஆசிடும் இருக்குது அதில். ஸோ அப்படின்னா அதனால அங்கே துரு பிடிக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. துரு பிடிச்சி ஒரு அடைப்பு ஏற்படும். அந்த கூலிங் சிஸ்டமில் வாட்டர் வந்து ஃப்ளோ ஆகி என்ஜின் உள்ளே போய் அது வெளியே வரணும். வர்றதுல ஏதாவது தடை ஏற்பட்டுச்சுன்னா என்ஜின் ஓவராக வெப்பமடைஞ்சு நிறைய தேய்மானம் அதிகமாக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நிறையா பொருள் இழப்புகள், நம்ம பிரேக் டவுன் எப்போ ஆகும்னே சொல்ல முடியாது. ஸோ அதனால் இது ஃப்ரெஷ் வாட்டர் மட்டும்தான், நல்ல தண்ணி, நன்னீர்மாங்க, அதை மட்டும்தான் இதில் ஊற்றணும். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பைப் இருக்குது, இதில் கார்கேட்டட் டியூப்ஸ் இருக்கும். கார்கேட்டட் டியூப்ஸ் அப்படின்றது ஒரு காப்பர் டியூப்பு, அதுக்குள்ளே தான் இந்த உப்பு தண்ணி உள்ளே போகும். எதுக்கு இந்த உப்பு தண்ணி இதுக்குள்ளே போகுது? இதுதான் பார்த்தீங்கன்னா சீ வாட்டர் பம்ப் இருக்குது, இது வழியாக உப்பு தண்ணி உள்ளே போகுது. ஏன்னா இந்த நல்ல தண்ணி வந்து என்ஜின்குள்ளே போகும்போது இந்த உப்பு தண்ணி என்ன பண்ணும், இதில் உள்ள ஹீட்டை எடுத்துகிட்டு போகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கார்கேட்டட் டியூப்ஸில் இருக்கும். உள்ள பைப் போகும்போது வித்தவுட் எனி கான்டாக்ட், எந்த வித டைரக்ட் கான்டாக்டும் இல்லாமல் அந்த ஹீட் டிரான்ஸ்ஃபர், வெப்பத்தை கடத்தி கொண்டு போகிறது தான் இந்த கடல் தண்ணியோட வேலை. ஸோ இது ஃப்ரெஷ் வாட்டருக்குள்ளது. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெஷ் வாட்டர் பம்புன்னு இருக்கும். இந்த ஃப்ரெஷ் வாட்டர் பம்ப் எப்போ ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தெர்மோஸ்டாட்னு ஒரு வால்வு இருக்கும். அந்த தெர்மோஸ்டாட், தெர்மோனாலே டெம்பரேச்சர், அந்த Thermostat valve என்ன பண்ணும், எண்பது டிகிரி டெம்பரேச்சர் வந்து என்ஜினில் காட்டினதுக்கு அப்புறம் தான் இங்கே இருக்கிற ஃப்ரெஷ் வாட்டரை என்ஜினுக்குள்ளே அலோவ் பண்ணும். அது வரைக்கும் டெம்பரேச்சர் என்ன ஆகும், கூடிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து ஆக்சுவலாக ஒரு என்ஜின் மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது கொடுக்குறது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அறுபது டிகிரி தான் வச்சிருப்பாங்க. நம்ம மேலே போட்டில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கேஜில் பார்த்தீங்கன்னா அறுபது தான் வரும், அதுக்கு மேலே ஏறாது. ஏன் ஏறாதுன்னா இங்கே அதிகப்படியான தண்ணியை என்ன பண்ணிடுவாங்க, உள்ள ஃப்ளோ பண்ண வச்சிருவாங்க. இல்லைன்னா கடல் தண்ணியே உள்ளே போகிற மாதிரியான செட்டப் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அதிகமான வெப்பம் அடையாமல் உள்ளே போகக்கூடிய டீசலும் ஏரும் சரியான மிக்சிங்கில் இல்லாமல், சரியான டெம்பரேச்சர் வெப்பம் இல்லாமல் என்ன ஆயிரும், எரிய ஃபுல் பேன் ஆகாமல் எரியாமல் வந்துடும். அதுதான் கார்பன் துகள்கள் கருப்பு கரும்புகை அடிக்கிறதுக்கு காரணம். ஸோ இதனாலையும் ஃபியூல் கன்சப்ஷன் மீனவர்களுக்கு பயண செலவுகள் அதிகமாகும். இப்போ மீனவர்கள் பண்ணுற தப்பு அதை தான் இப்போ சொல்ல போகிறோம். மாடிஃபிகேஷன் என்னெல்லாம் பண்ணுறாங்க. இந்த டேங்க் இது முப்பது லிட்டர் தானே, ஐம்பது லிட்டரு நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா நமக்கு சூடாகாது அப்படின்ற அவங்களோட ஒரு அறிவுபூர்வமாக அவங்க சிந்திச்சு இதை செஞ்சுருக்காங்க. இப்படி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஃப்ரெஷ் வாட்டரை இழுக்கிறதுக்கு பம்பு அதே பம்பு தான் இருக்கும். இந்த ஒரு பெல்ட் போட்டிருக்கா, அங்கே ஒரு ஃபேனோட இருக்கும். இந்த பெல்ட் பார்த்தீங்கன்னா இந்த பம்பை நம்ம மாற்ற முடியாது. ஏன்னா அது என்ஜினோடையே ஃபிட் பண்ணியிருக்கும். மாற்றிக்கலாம், பேரிங் வேணால் மாற்றிக்கலாமே தவிர வேற எதுவும் மாற்ற முடியாது. அந்த பம்பை பெருசு பண்ண முடியுமா? முடியாது. பண்ண இருந்தால் நம்ம என்ஜினையே எடுத்து வேலை பார்க்குற மாதிரி வரும். இரநூறு லிட்டர் தண்ணி வச்சிருந்தாலுமே அந்த பம்பு எவ்வளோ இழுக்குமோ அதை தான் என்ன பண்ணும், உள்ளே கொண்டு போகும். அப்போ இந்த மாடிஃபிகேஷன் பண்ணுறதுனால செலவுகள் தான் அதிகம். அதே மாதிரி அவங்க எதுக்காக இதை போட்டாங்க, என்ஜின் சூடு ஆகக்கூடாதுன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அது ஆகாது. அந்த பர்பஸ் எப்பவும் போல் என்ன பண்ணும், மேலே தீ பிடிக்க தான் செய்யும். இதை மாற்றும் போது என்ன சொல்கிறேன் நான், அந்த பம்பையும் பெருசு பண்ணிடுங்க. ஸோ இதை நம்ம செய்யாமல் நிறைய செலவு பண்ணாமல் இந்த ரெண்டையும் சேர்த்து மாற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபகரமான நீங்கள் கிடைக்கக்கூடிய ஸ்பீடும் கிடைக்கும், ஃபியூல் இன்ஜினும் ஓவராக ஹீட் ஆகாது.